ஹலோ நண்பா நண்பீஸ், எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க. நானும் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வந்து இங்கிலாந்தில் உள்ள பார்க்லாம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பார்க்கவே. வந்து மேக்ஸிமம் இங்கே பார்க்லாம் வந்து வின்டர் ஸ்ப்ரிங் டைம்லலாம் வரமாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் குளிராக தான் இருக்கும். அப்போது மேக்ஸிமம் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. ஒன்லி இன்டோர் ஆக்டிவிட்டீஸ் தான். பார்க் வந்து இங்கே குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, நம்மளுமே கொஞ்சம் வீட்டில் தனிமையாக இருக்கும்போது நீங்கள் வரலாம். இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். இங்கே புது மக்கள் நிறையா பேர் பார்ப்பீங்க. இங்கே கூட உங்களுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இப்போ நம்ம ஊரில் எப்படி, இப்போ நீங்கள் தேனின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் ஒரு ஏரியாவில் நாலஞ்சு பார்க் இருக்கும்ல, அதே மாதிரி தான் இங்கே ஒவ்வொரு ஏரியாவுக்குமே ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ஒரு நாலஞ்சு பார்க் இருக்கும். ஸோ எப் எப்படி இங்கே இருக்கும்னா, அதாவது எல்லாருக்குமே பக்கத்தில் இருக்கும். ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் எல்லாருக்குமே அக்சஸ் ஆகிற மாதிரி தான் பார்க்ஸ் இங்கே எல்லாமே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். இங்கே வந்து தனியாக ஜிம்முக்கு நம்ம பே பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா இங்கே வந்து ஃப்ரீ ஜிம் மாதிரி. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வாக்கிங் பண்ண மாதிரியும் இருக்கும், எக்ஸசைஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். நான் இங்கே வந்து என் குழந்தையோட வந்திருக்கேன். சம்டைம்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தனியாக வந்து நாங்களாம் ஊஞ்சல் விளையாடுவோம், ஜாலியாக இருக்கும். நீங்கள் வந்து இங்கே பார்க்கில் வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், மெட்டர்னிட்டி ஃபோட்டோ ஷூட் நல்லாயிருக்கும். இந்த பார்க் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and comment, subscribe. Thanks for வாட்சிங்.